திருச்சியில் காங்கிரஸ் கட்சியின் பெண்கள் சக்தி இயக்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது தேசிய இளைஞர் காங்கிரஸ் பெண்களுக்கான சக்தி இயக்கத்தை பெண்களுக்கான அரசியல் அதிகாரம் வழங்கும் திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்திரா ஃபெல்லோஷிப் அறிமுகப்படுத்தி ஒரு வருடம் வெற்றிகரமாக முடிந்ததை அடுத்து பாராளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்த திட்டத்தை மறு அறிமுகம் செய்து வைத்து கல்லூரி மாணவிகள் ப்ரொஃபஷனல் பெண்கள் விளிம்புநிலை பெண்கள் அரசியலில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளார் திருச்சி மாநகர இந்திரா பெல்லோஷிப் இயக்கத்தின் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் அருணாச்சலம் மன்றத்தில் இன்று மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ரெக்ஸ் தலைமையில் மாநில செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி முன்னிலையில் நடைபெற்றது இந்திரா ஃபெல்லோஷிப் மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஜெயந்தி தியாகராஜன் ஆலோசனை வழங்கினார் இதில் இந்திரா தோழிகள் பிரியங்கா பட்டேல் ரூபா சிவகுமார் மாரீஸ்வரி ராமன் மற்றும் மின்சி ஷியாமலா தேவி வாசுகி ரம்யா தேவி சுமதி ஜெயம் ஆகியோர் பங்கேற்றனர் இந்திய தேசிய காங்கிரஸ் எப்பொழுதுமே பெண்களுக்கு சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக அதிகாரம் அளிப்பதற்கு பல முன்னெடுப்புகளை வந்து எப்பவுமே செஞ்சுட்டே இருக்காங்க அந்த வகையில் போன வருடம் ஆகஸ்ட் மாதம் இந்திரா ஃபெல்லோஷிப் என்ற அரசியல் பயிற்சி நிகழ்வு ஒன்று திரு ராகுல் காந்தி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது அது இந்த வருடம் இந்த தேதியில் வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறத முன்னிலையில் அவர் வந்து திரும்பவும் மறு அறிமுகம் வந்து செய்து வைத்திருக்காரு அதனுடைய நோக்கம் என்ன என்றால் இந்த தடவை போன வருஷம் வந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளே வந்து நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகிருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் ஓராயிரம் பெண்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க இரநூத்தி எண்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு சக்தி கிளப்புகளை அமைத்து ஒரு பெரிய முன்னெடுப்பாக வந்திருக்கிறதை ஒட்டி அவர் திரும்பவும் பெண்கள் வந்து அரசியலில் ஈடுபடுவதற்காக அழைப்பு விட்டு நேற்றைய முந்தைய திறம் வந்து ஒரு பேட்டி அளித்திருந்தார் மற்றும் ஏக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருந்தார் மாணவிகளும் வந்து அரசியலில் தங்களை வந்து இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார் அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல் பெண்களும் விளிம்பு நிலையில் இருக்கிற பெண்களும் மார்ஜினல் நிலையில் இருக்கிற பெண்களும் தங்களுடைய குழுக்களுக்காக தங்களுடைய கம்யூனிட்டிக்காக பெண்கள் சமுதாயத்திற்காக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிற பெண்கள் அனைவரும் இந்த அரசியல் இயக்கத்தில் சேர்ந்து தங்கள் அரசியல் பயிற்சியை பெற்று சிறந்த தலைவர்களாக உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்பை இந்த சக்தி அபியான் என்ற இந்த இயக்கம் வந்து அவர்களுக்கு தருது அதனால் இதில் வந்து இணைந்து கொள்ள வேண்டும் என்று திரு ராகுல் காந்தி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார் இதன் மூலம் திரு திருச்சி மாநகரத்தில் இருக்கிற பெண்களையும் திருச்சி மாநகர காங்கிரஸ் சார்பாக அரசியலில் ஈடுபட்டு அதற்கான பயிற்சிகளை பெற்று திரும்பவும் உங்களுக்கு எல்லாருக்கும் தேர்தலில் வாய்ப்பு அளிக்கப்படும் என்ற ஒரு அடிப்படை தத்துவத்தில் இந்த வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றம் சட்டமன்றம் மற்றும் பஞ்சாயத்து தேர்தல்களில் பெண்கள் சுயமாக முன்னின்று போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த அரசியல் பயிற்சியை திரு ராகுல் காந்தி அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார் எதாவது கேள்வி இருந்தால் எதாவது சார் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க இந்த திட்டத்தில் ஆமாம் ஐநூறு பெண்களை இணைச்சிருக்கிறோம் மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட் பெண்களை இணைச்சிருக்கிறோம் குழுக்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக ஆ இல்லை இல்லை இந்திரா தோழிகள் வந்து நாற்பத்தஞ்சு பேர் பக்கத்தில் இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சி குழுக்கள் வச்சுருக்காங்க ஒரு குழுக்கு ஐந்து பேர் இருப்பாங்க ஆமாம் ஒருத்தருக்கு இருபது ஒரு பெண்ணின் கீழே குறைஞ்சபட்சம் நூற்றி இருபத்தஞ்சி பெண்கள் இருப்பாங்க அது மாதிரி குழுக்கள் வந்து அமைச்சிக்கணும் சார் இது வந்து ஒரு நைன் மந்த்ஸ் பயிற்சி இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே அவங்க ஒன்று பார்ட்டியில் வந்து அவங்களுக்கு பொசிஷன்ஸ் தராங்க ஏன்னா பெரும்பாலும் வந்து கட்சியில் பெண்களுக்கு வந்து இடம் பதவிகளில் பெண்கள் இல்லை அப்படிங்கிற குறை இருக்கிறதுனால அதை நிவர்த்தி செய்வதற்காகவும் பஞ்சாயத்து தேர்தல்களில் பெண்கள் சுயமாக வந்து போர் தேர்தலில் போட்டியிடணும் ஏன்னா பெரும்பாலும் வந்து பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிடுற பெண்கள் வந்து ஆண்களுக்கு பின்புலத்திலேருந்து போட்டியிடுறதுனால முப்பத்தஞ்சு வருஷம் ஆகி இன்ட்ரடியூஸ் இன்க்ரீஸ் ஆகியும் இன்னும் அதில் சில ஃப்ளாஸ் இருக்கிறதுனால சுயமாக பெண்கள் போராடுவது போராடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த தளம் உருவாக்கப்பட்டிருக்கு ஆமாம் சார் பண்ணி சார் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு நாங்கள் வந்து எவ்ரி மந்த் இண்டக்ட் எவ்ரி டே வி ஆர் இண்டக்டிங் த பீப்புள் உள்ள நான் பெண்களை சேர்த்துக்கிட்டே இருப்போம் இன்றைக்கி சேர்ந்தனாலும் இன்றைக்கும் சேர்ந்துடலாம் பயிற்சி அது தொடர் தொடர் பயிற்சி தொடர்ந்து நாங்கள் இது மாதிரி பேட்சஸாக எல்லாம் பண்ணலாத நீங்கள் இன்றைக்கு வந்தாலும் இன்னையிலேருந்து ஒம்பது மாதம் அந்த மாதிரி நாங்கள்